சூரிய கடவுளின் அற்புதமான தேரை பற்றி நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? பண்டைய புராணங்கள் பெரும்பாலும் அதை ஏழு கம்பீரமான குதிரைகளால் இழுக்கப்படுவதாக விவரிக்கின்றன. ஆனா இந்த சக்தி வாய்ந்த உருவத்திற்கு பின்னால் ஒரு ஆழமான அறிவியல் அர்த்தம் இருக்கிறதா? இந்த ஏழு குதிரைகள் உண்மையில் நாம் ஒவ்வொரு நாளும் பார்க்கும் ஒன்றின் அழகான உருவகம் என்று நான் உங்களிடம் சொன்னால் என்ன செய்வது? ஒரு வானவில் பற்றி யோசித்துப் பாருங்கள். நமக்கு வெள்ளையாகவோ அல்லது மஞ்சள் நிறமாகவோ தோன்றும் சூரிய ஒளி உண்மையில் ஏழு வெவ்வேறு வண்ணங்களின் கலவையாகும். வயலட், இண்டிகோ, நீலம், பச்சை, மஞ்சள், ஆரஞ்சு மற்றும் சிவப்பு அல்லது விப்கிய என கொண்டுள்ளது. எனவே ஏழு குதிரைகள் ஒளியின் ஏழு வண்ணங்களை குறிக்கின்றன. நமது முன்னோர்கள் நம்ப முடியாத அளவிற்கு கூர்ந்து கவனித்தனர். ஒளி நிறமாலையின் இந்த இயற்கை அதிசயத்தை தெய்வீக குதிரைகள் வானத்தில் சூரியனை இழுப்பது போல அவர்கள் கவிதை ரீதியாக விவரித்தனர். அது புராணம் மற்றும் அறிவியலின் அற்புதமான கலவையல்லவா? நீங்களே சொல்லுங்கள்.